கவிஞர் vaali அவர்களை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களில் ஒன்றை இப்பதிவில் பார்ப்போம். ரஜினிகாந்த் நடித்த பாபா பட வேலைகள் கிண்டி வளாகத்தில் நடந்து கொண்டிருந்த சமயம் படத்திற்கு எழுதிய மாயா மாயா பாடலோடு வந்திருந்தார் vaali. தளத்திற்கு வெளியே நின்றிருந்த டெல்லி கணேஷிடம் பேசிவிட்டு, உமக்கும் தான் கவிதை ஆர்வம் உண்டேயா, நீ வாரும் உள்ளே போகலாம் என்று டெல்லி கணேஷையும் அழைத்து கொண்டு உள்ளே போகிறார் vaali. உள்ளே சூப்பர் ஸ்டார் vaaliயை வரவேற்கிறார். மூவரும் உட்காருகிறார்கள். பாடல் வரிகளை vaali சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்பொழுது உள்ளே வந்த ஒருவர் ரஜினியின் காதில் ஏதோ சொல்ல, ஒரு நிமிஷம் என்று ரஜினி அறையை விட்டு வெளியே போகிறார். வெளியே கவிஞர் Vairamuthu அவர்கள் வந்திருந்தார். அவரை வரவேற்று வரவேற்பறையில் உட்கார வைத்துவிட்டு உள்ளே வந்த சூப்பர் ஸ்டார் vaaliயிடம், அண்ணே சிங்கமும் புலியும் சந்திக்கப் போகுது என்று சிரித்துக்கொண்டே சொல்கிறார். உடனே vaali கேட்டாராம், என்னையா Vairamuthu வந்திருக்கிறாரா என்று. அது சரி, சிங்கமும் புலியும் சந்திக்கப் போகுது நீரே, இதுல யாரு சிங்கம் யாரு புலி என்று vaali கேட்க, கேள்வியை சற்றும் எதிர்பாராத ரஜினி என்ன பதில் சொல்வது என்று யோசிக்க, தனக்கே உரிய வேகத்துடன் நான் சொல்லட்டுமாயா என்றார் vaali. உடனே vaali தன் தாடியை தடவிக்கொண்டே சொன்னாராம், என்னையா பாக்குற, நான் தாயா தாடி வச்சிருக்கேன், அதனால நான் தான் சிங்கம், Vairamuthu புலி என்றாராம். உடனே தனக்கே உரிய அட்டகாசமான சிரிப்பை உதிர்த்தாராம் சூப்பர் ஸ்டார்.